பிடிக்காத ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதான் சிக்கல். இப்போ யார் யார் அவருக்கு பிடிக்காத ஆட்களோ அவங்க எல்லாத்தையும் ஒரு ஆள் கனெக்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த இடத்துல இத்தனை பேரோட தான் இருக்காரு அப்படிங்கிற அக்யூரேட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் இதை செஞ்சிருக்க முடியும். அருள் இருந்து அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமன் இருந்து நாகேந்திரன், இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு. OMR ரோட்டில் சுரேஷ்னு ஒரு பையன் வந்து கடலூரில் ஒரு பள்ளியில் வேலை பார்த்துருக்கான். அந்த பள்ளி தாளாளருக்கும் இவனுக்கும் சண்டை. அந்த பள்ளி தாளாளர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வழக்கு இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு, இவனை எப்படியும் அந்த வழக்கில் சிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு மொட்டை கடிதாசி போடுறாரு. 26, 27 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்காங்க, மீதியெல்லாம் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறாங்க. கடைசி அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டது அஸ்வத்தாமன், காங்கிரசினுடைய முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர். 2023 அஸ்வத்தாமன் மேலே துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வழக்கு ஒன்று வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சமீப காலமாக armstrong படுகொலை பல விவாதங்களுக்கு உட்பட்டிருக்கு. இப்போ அந்த கொலை வழக்கு எந்த பார்வையில் போயிட்டு இருக்கு?
நமக்கு தெரியும், இந்த வழக்கு ஆரம்பித்ததுலேருந்து தெரியும். ஆறாறு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 26, 27 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்காங்க, மீதியெல்லாம் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறாங்க, சில பேர் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. கடைசி அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டது அஸ்வத்தாமன், காங்கிரசினுடைய முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமன் வந்து கைது செய்யப்பட்டார். அஸ்வத்தாமன் நடத்திய விசாரணையில் அவருடைய அப்பா வடசென்னையில் பிரபல தாதாவாக 90 காலகட்டங்களில் இருந்த நாகேந்திரன் அவருடைய பேரும் அடிபட்டுச்சு. நாகேந்திரனை அவர் வந்து இப்போ வாழ்நாள் ஆயுள் சிறை, லைஃப் ஆயில் ஒரு கைதியாக வந்து வேலூர் சிறையில் இருக்கிறார். அவர் மேலே செம்பியம் காவல்துறை வழக்கு பதிவு போட்டு அவரை நேரடியாக ஜெயிலில் போய் அவரை அந்த ஆஜர் கொடுத்து வந்தாங்க, அந்த சம்மனை கொடுத்து வந்தாங்க. அதன் அடிப்படையில் அவரை வந்து எழும்பூர் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு போலீஸ் கஸ்டடியில் 7 நாள் கேட்டாங்க. அவர் 3 நாள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்துக்கிறாங்க. இப்போ போலீஸ் கஸ்டடியில் விசாரணை போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் அஸ்வத்தாமன், ஒரு பக்கம் நாகேந்திரனை, ரெண்டு பேரையும் மாறி மாறி தீவிர விசாரணை போயிட்டுருக்கு. இவர்கள் ரெண்டு பேர் பண்ணுற விசாரணையும் இப்போ போலீஸ் தரப்புலேருந்து வீடியோ பண்ணுறாங்க. இந்த விசாரணையை வீடியோ பண்ணி இப்போ பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அதுலேருந்து வர இப்போ அந்த ரெண்டு பேருக்கு கைது விசாரணைக்கு பிறகு சில தகவல்கள் இப்போ கசிய ஆரம்பிச்சிருக்கு. பொன்னேரி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 150 ஏக்கர் இடம். அந்த இடத்த வந்து பொன்வண்டு சோப்பு இருக்கு இல்லையா, அந்த பொன்வண்டு சோப்பினுடைய ஓனருடைய இடம். அந்த இடத்தை வந்து விற்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்கிறார். அந்த இடத்த வந்து அஸ்வத்தாமன் ஆட்களோட போய் நான் சொல்கிற ஆட்கள் தான் வைக்கணும், இல்லாட்டி எனக்கு அந்த இடத்துல ஒரு 10 ஏக்கர் கொடுக்கணும், அந்த ஏக்கர் வந்து 1 கோடி ரூபாய்க்கு போகும் போல், ஒரு 10 ஏக்கர் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. அது மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. இதை எதிர்த்து அந்த பொன்னுண்டு சோப்பு ஓனர் ஜெயக்குமார் நினைக்கிறேன் பேர், அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போயிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங்கிட்ட போய் இந்த மாதிரியான இடத்த கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி உடனே armstrong வந்து அஸ்வத்தாமனை கூப்பிட்டு பேசியிருக்காரு. இது அவருடைய இடம், பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. அதை மீறி அஸ்வத்தாமன் அந்த இடத்து ஓனரை துப்பாக்கியை காட்டி மிரட்டியிருக்காரு. அதுக்கு பிறகு வழக்கு பதிவு பண்ணி 2023 அஸ்வத்தாமன் மேலே துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வழக்கு ஒன்று வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு ஜாமீனில் வந்துடுறாரு. வந்த பிறகு அதுக்கு பிறகு காம்ப்ரமைஸும் ஆயிருக்காங்க. armstrong அவரும் அஸ்வத்தாமும் காம்ப்ரமைஸும் ஆயிருக்காங்க. இதுக்கடையில் தான் ஜெயிலில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் வந்து நேரடியாக இவருக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கிறார், நம்ம ஆம்ஸ்ட்ராங்க்கு.
armstrong
அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு போல். அதற்கு பிறகு தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ அதன் அடிப்படையில் தான் விசாரணை போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் தான் இவரை போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை, பல கட்டங்களாக இந்த வழக்கு அப்படின்னு A to Zன்ற மாதிரி பல கட்சிகளை இருக்கிறவங்களெல்லாம் கைது செஞ்சுருக்காங்க. கொலைக்கு பின்னணி என்னவா இருந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதில் பின்னணி வந்து பெரும்பாலும் இடம் வாங்க விற்கக்கூடிய பிரச்சனை, ஸ்கிராப்னு சொல்லக்கூடிய அந்த பழைய இரும்பு வியாபாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அடிப்படையாக இருந்திருக்கு. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் காரணமாக இல்லை வேறு எதுவும் காரணமாங்கிறது விசாரணை முடிவில் தெரிய வந்துடும்.
இல்லை, தயாரிப்பாளர் pa ranjith குற்றச்சாட்டு வந்து இது சாதி ரீதியான மோதல் அப்படின்னு தான் குற்றம் சாட்டி வைக்கிறாரு.
இல்லை, விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, ஸோ அது ரீதியான மோதலாக இருக்குது அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்தக்கூடிய தகவல்கள் எல்லா மாட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏறக்குறைய அதே சமூகத்தை சேர்ந்த ஆட்களாக தான் இருக்கிறாங்க. நாகேந்திரனாக இருக்கட்டும், அஸ்வத்தாமனாக இருக்கட்டும், ஏறக்குறைய அந்த அதே பகுதியை சேர்ந்தவராக இருக்காங்க, அதே சமூகத்தை சேர்ந்த ஆட்களாக தான் இருக்காங்க. அப்போ இதை வைத்து பார்க்குறப்ப இது சாதி ரீதியான கொலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் போலீஸ் கிட்டத்தட்ட ஒரு 10 தனிப்படை வைத்து இதை விரிவாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த கேஸு முடிகிற கட்டத்துக்கு வந்துருச்சு. அதனால இந்த நாகேந்திரனுடைய வாக்குமூலம், அஸ்வத்தாமனுடைய வாக்குமூலம், வீடியோ பதிவு வந்த பிறகு அது முழுவதுமாக ஒரிஜினலான என்ன மோட்டிவேஷன் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும்.
இது அரசியல் கொலையும் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நம்ம அரசியல் கொலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. இதில் எல்லா கட்சியும் இருக்குது. ஒரு கட்சியினுடைய ஆட்கள் செஞ்சிருந்தா தான் இப்போ பார்த்தா காங்கிரஸ் இருக்குது, அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, பாஜக இருக்குது, எல்லா கட்சி ஆட்களும் இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கட்சியை நம்ம ப்ளேம் பண்ணி சொல்லவும் முடியலையே.
இது இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக யாரை பார்க்குறாங்க?
முக்கிய குற்றவாளியாக முதலில் பல பேரை பார்த்தாங்க. முதல் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னைபாலு, அட்வொகேட் அருள். அட்வொகேட் அருளுக்கும் அருள் தான் முக்கிய கீயாக பார்க்குறாங்க. அட்வொகேட் அருள்கிட்ட இருந்து தான் அஸ்வத்தாமன் பேசியிருக்கிறாரு. அஸ்வத்தாமன் வந்து பால் கனகராஜ், பிஜேபியினுடைய துணை தலைவராக இருக்கக்கூடிய அட்வொகேட் பால் கனகராஜ் பேசியிருக்காரு. அவரே விசாரணை கலைச்சி 7 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை பண்ணாங்க. இப்போ அந்த இடத்துல இருந்து தான் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அருள் இருந்து அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமன் இருந்து நாகேந்திரன், இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இப்போ விசாரணை போயிட்டுருக்கு.
நமக்கு தெரிஞ்சது முதல் குற்றம் எப்படி பார்த்தாங்கன்னா, ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு தான் இது பழிவாங்கலாக பேசப்பட்டது. இதுக்கு தான் நாங்கள் இந்த எங்கள் அண்ணன் பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்டணும்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு ஒருத்தராக மாறி மாறிட்டு வரும்போது இது அரசியலும் இல்லைன்றீங்க, சாதிய ரீதியான முதலும் இல்லைன்றீங்க. குறிப்பாக இந்த பிஸ்னஸ் லெவலில் armstrong என்ன செஞ்சுட்டு இருந்தார்?
இல்லை, இது அரசியல் ரீதியான கொலையா சாதி ரீதியான கொலையா விசாரணைக்கு பிறகு தான் தெரியும்.
சரி,
இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான இதுவும் தகவல் இல்லை.
இப்போ armstrong அவர்கள் அந்த பகுதியில் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருக்கார், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கார், நிறையா உதவிகள் நிறையா சேவைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும் போது பிடிக்காத ஆட்கள் உருவாகுங்களா? ஒரு விஷயம் தவறாக நடக்கிறப்ப போய் ஒரு தட்டி கேட்குறப்ப என்ன ஆகும்னா, அவங்களுக்கு பிடிக்காத ஆட்கள் ஒரு டீம் உருவாகும் இல்லையா? அந்த மாதிரி இவருக்கு பிடிக்காத ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதான் சிக்கல். இப்போ யார் யார் அவருக்கு பிடிக்காத ஆட்களோ அவங்க எல்லாத்தையும் ஒரு ஆள் கனெக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ பொன்னைபாலு வந்து ஆற்காடு சுரேஷனுடைய இதாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அங்கே அவங்க ஏதாவது பிரச்சனையா? அங்கே என்ன சொன்னாங்கன்னா, ஆருத்ரா வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் பக்கம் armstrong இருந்தார், அந்த நிர்வாகத்தின் பக்கம் ஆற்காடு சுரேஷ் இருந்தார். அங்கே ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் வந்திருக்குங்கிற மாதிரி அந்த அந்த ஒரு தகவல் சொல்கிறாங்க. அப்போ இப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் இதில் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருக்குது. அப்போ அவரை தன் பக்கம் கூப்பிட்டுருக்குறாங்க. அஞ்சலி லோக்கலில் பண்ணுற சில விஷயங்கள் armstrong பிடிக்கல அப்படிங்கிறது அதையும் அவரை வந்து தன்னோட வலையில் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நான் அஸ்வத்தாமனுக்கும் இவருக்கும் அந்த அந்த இட பிரச்சனையில் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருந்திருக்கு. அப்போ இவரை பிடிக்காத ஆட்கள் எல்லாரையும் ஒருத்தவங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஆர்கனைஸ் பண்ண யார் யார்? இப்போ அதான் கேள்வி. இப்போ எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு பர்சனலான மோட்டிவேஷன் இருக்கக்கூடிய ஆட்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து அவங்க எல்லாரையும் வந்து ஒரு அணியில் சேர்த்துருக்காங்க. ஒரு அணியில் சேர்த்து கிட்டத்தட்ட பல லட்சம், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலேன்றாங்க. 50 லட்ச ரூபா வந்து இது வரைக்கும் பேங்க் டு பேங்க் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. இன்னும் பல கோடிகளை நெருங்கும் அப்படின்றாங்க. அப்போ இந்த ஃபண்டு யார் கொடுத்தது? இப்போ ஜெயிலில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் இவ்வளோ செஞ்சிட முடியுமா? இவ்வளோ பணத்தை ரெடி பண்ணிட முடியுமா?
அங்கே ஃபண்ட்ரைசர் தான் ஒரு கேள்விக்குறியார்
ஆமாம், இந்த இவ்வளோ பெரிய பணத்தை இவங்களுக்கு யார் கொடுத்தது? இப்போ அவங்க அந்த சரண்டராகனாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரு அசியர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் தலைக்கு 1 கோடி ரூபா கொடுத்துட்றேன், நீங்கள் 8 பேரோ 10 பேரோன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் 1 கோடி ரூபா கொடுத்துறோம். உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஜாமீன்லேருந்து வெளியே வர வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணிடணும்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்து அவர்களுக்கு மன ரீதியாக அவங்களை தயார்படுத்தி அந்த வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் செஞ்ச யார் அப்படின்னு பார்க்குறப்ப சம்போ செந்தில்னு ஒரு கேரக்டர் இருக்குது. சம்போ செந்தில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 10-15 வருஷம் பல வழக்குகள் அவர் மேலே இருக்குது. ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறாரு. அவர் இது வரைக்கும் அவருடைய ஃபோட்டோ கூட கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கார். அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, நேபாளில் இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறாங்கிற மாதிரியான தகவல் வந்து அவரை தேடி ஒரு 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 டீம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த 10 படையில் அவர் ஒரு தேடி ஒரு படையை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அவர் மூளையாக இருக்காரா? இந்த பணங்கள் யார் கொடுத்தா? இந்த ஒரு இத்தனை பேரை ஆர்கனைஸ் பண்ணது யார்? எங்கெங்கே இவங்களுக்கு மீட்டிங் நடந்துச்சு? யார் யாரெல்லாம் இவங்களை கம்யூனிகேட் பண்ணாங்கிறது தான் இப்போ இந்த மொத்தமாக ஒரு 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 வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்ட பிறகு விசாரணை போயிட்டு இருக்கப்ப மிக விரைவில் வந்து ஒரிஜினலாக நடந்த மோட்டிவேஷன் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு. இது உத்து பார்க்கும்போது இந்த armstrong என்ற ஒரு வடசென்னையில் ஒரு ஆளுமை, இந்த ஆளுமையை அவ்வளோ சீக்கிரம் எளிதாக வீழ்த்த முடியுமா? இது பின்னாடி அதாவது அவர் கூடவே பயணிச்சவங்க யாராவது இதுக்கு உதவியாக பண்ணியிருக்காங்களா?
இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுமையாக இருக்கிறாரு. அதுவும் அவருடைய பகுதியிலே, நீங்கள் வெளியில் எங்கேயாவது போயிருக்கிறாரு, அந்த இடத்துல வச்சு ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னா கூட அது வந்து இப்போ இது பண்ணலாம். அவருடைய பகுதிகளில் இந்த இன்னைக்கு இந்த இடத்துல இவர் தனியாக இருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது இன்ஃபார்ம் பண்ண முடியாது. எப்பயுமே அவர் கூட போனால் ஒரு 50 பேர் இருப்பாங்கன்றாங்க. குறைந்தபட்சம் 50 பேர் அவர் கூட இருப்பாங்க. இல்லாட்டி கட்சி ஆட்கள், அவரால் அந்த உதவி வாங்க வர்ற ஆட்கள் அப்படின்னு ஒரு 50 பேர் எப்பயுமே கூட அவருடைய வெல்விஷர்ஸ் ஆள் இருப்பாங்க.
அதான் அந்த டைமில் அவர் அந்த மனிதன் 3 பேர் தான் இருந்திருக்காங்க.
அப்போ இருக்க கண்டிப்பாக
அந்த நேரத்தை யாராவது குறிப்பிட்டு அவங்க கூட இருந்தவங்க சொல்லியிருக்கணும் இந்த விஷயத்தை.
ஆமாம். அது என்னென்னா, ஏற்கனவே ஒருத்தர் ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் வளையத்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆட்டோ டிரைவர், அவர் எப்பவுமே தண்ணியிலே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அப்பப்போ இவர் வந்து 50-100 வாங்கிட்டு போவாராம். அவரையும் இப்போ விசாரணை வளைத்து கொண்டு வந்திருக்காங்க. சப்போஸ் அவர் யார் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு. அப்போ இன்னைக்கு இந்த இடத்துல இத்தனை பேரோட தான் இருக்காரு அப்படிங்கிறது அக்யூரேட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் இதை செஞ்சிருக்க முடியும். அப்போ அந்த மாதிரி யார் இருக்காங்களாங்கிற டைரக்ஷன்லையும் விசாரணை போயிட்டுருக்கு. இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி இது ஒரே நாளில் நடந்த ஒரு விஷயமா இருந்திருக்காது. நீங்கள் ஒரே நாளில் வந்து திடீர்னு பண்ணிட்டு போயிட முடியாது. இவ்வளோ பெரிய ஆளுமையாக இருக்கார், இவ்வளோ பெரிய ஆட்களோட கூட இருக்கிறாரு, அவரே பாக்ஸிங் தெரிஞ்ச ஒரு மனிதனாக இருக்கிறாரு, கையில் வந்து எப்பயுமே பிஸ்டல் வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு, எதிர்த்து இது தாக்கக்கூடிய ஒரு வலிமை உள்ளவராக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அவர் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் செஞ்சிட முடியாது. அப்போது ஒரு நீண்ட நாள் இவர் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க ஒரு டீம். அப்போ அந்த நேரம் கிடைக்கிறப்ப, சமயம் கிடைக்கிறப்ப அதை அந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க்கு இருந்திருக்கு. அது எல்லாமே இன்னைக்கு கொஞ்ச நாள் விசாரணையில் வெளியே வரும்.
ஆக்சுவலி ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை நடந்த உடனே தமிழக காவல்துறைக்கு பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவே வந்தது. அது ஒரு பெரும் பேசும் பொருளாக இருந்தது. திமுக அரசு வந்து தவறிவிட்டது அப்படின்னு. இதில் திமுக அரசோட அங்கம் ஏதாவது இருக்குங்களா?
திமுக அரசு என்ன செய்ய முடியும்? எல்லாரும் இப்போ விசாரணை 10 பேர்
இப்போ ஒரு மாநில தலைவர், ஒரு மாநில தலைவருக்கு போதுமான ஒரு பாதுகாப்பை தமிழக அரசு தானே கொடுத்துருக்கணும்.
இல்லை, தமிழக இல்லை, இப்போ எல்லா தலைவரும் கட்சி தலைவர் இருக்காங்க.
இல்லை அங்கே தவறிடுச்சா?
அது பகுஜன் சமாஜ் கட்சின்னு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கார். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக கே பாலகிருஷ்ணன் இருக்கிறாரு, எஸ் ராமகிருஷ்ணன் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஆட்கள் இல்லை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தலைவர் இருப்பாங்க. அவங்களாம் அவங்களுக்கு அவங்க த்ரெட்டின் இருந்தால் தானே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. எல்லா கட்சியும் தலைவர் இருக்காங்க. அந்தந்த கட்சி தலைவர்கள் அவங்க தொண்டர்களோடய தான் இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு எங்களுக்கு த்ரெட்டன் இருக்குது அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு அவங்க கொடுப்பாங்க.
இல்லை, ஒரு மாநில தலைவரை கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறது வந்து ஒரு ஐஎஸ்ஐ காவல்துறைகளுக்குலாம் இதெல்லாம் தெரிய வந்திருக்கும் இல்லையா?
இல்லை, இது வரைக்கும் இல்லைங்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு த்ரெட்டனிங் இல்லைங்கிறாங்க. அவர் ஏற்கனவே ஒரு பாதுகாப்போடு தான் இருக்கிறாரு, ஒரு அவங்க ஆட்களோட இருக்கிறாரு, நிர்வாகிகளோட இருக்கார், கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த த்ரெட்டனிங்கும் இல்லை. இருந்திருந்தால் போட்டிருப்பாங்களே சட்ட. இந்த கெட்ட பேர் பூரா காவல்துறைக்கு தானே வரும்.
இன்டெலிஜென்ஸு
அந்த சைடில் வரலன்றாங்களே, வரலன்றாங்க.
எந்த தகவலும் வரலன்றாங்களே.
அப்போ இது வந்து அவர் மேலே இது வரைக்கும் எந்த விதமான கொலை முயற்சி வழக்கோ இல்லை இந்த மாதிரியான பிரச்சனையும் இல்லை, நடந்ததும் இல்லை. இருந்தாலாவது அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ரெண்டாவது, அந்த பகுதிகளில் அவருக்கு நல்ல ஒரு நேமாக இருக்குது, பெருசாக எதிரிகள் யாரும் இல்லை. அந்த பகுதியில் எப்பவுமே அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களாக தான் கூட இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஒரு விஷயம் எதுவும் நடக்கலை. இப்போ அவருக்கு இதுக்கு முன்னாடியான ஒரு த்ரெட்டனிங் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி யாராவது இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் ஆளை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்தால் கூட அவர் போட்டிருப்பாங்க, பாதுகாப்பு போட்டிருப்பாங்க, ஒரு செக்யூரிட்டி கார்டு போட்டிருப்பாங்க. இப்போ அவருடைய ஒரு சும்மா ஒரு யாரோ ஒருத்தர் வந்து அவர் ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் ஒன்று த்ரெட்டனிங்னு சொன்ன பிறகு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது வந்திருந்தா கூட பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லைங்கிறதுனால தான் அவங்க அதை ஈஸியாக விட்டுருக்குறாங்க. அது இவ்வளோ பெரிய விஷயமும் மாறி இருக்கு.
இந்த குழந்தைக்கும் ஆம்ஸ்ட்ராங்கோட குழந்தைக்கும் மனைவிக்கும் ஒரு த்ரிட்டனிங் வருதுன்னு சொல்கிறீங்க, குறிப்பிடுறீங்க. அது armstrong பழிக்கு பழி வாங்கினார் ஆம்ஸ்ட்ராங்னு இருக்குது. அந்த குழந்தைக்கும் அவங்க மனைவி என்ன பண்ணாங்க? ஏன் அவங்களுக்கு த்ரிட்டனிங் வருது?
அதுக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, OMR ரோட்டில் சுரேஷ்னு ஒரு பையன் வந்து இருக்கிறான். அந்த பையன் படூர்ன்ற ஏரியாவில். அந்த பையன் கடலூரில் ஒரு பள்ளியில் வேலை பார்த்துருக்குறான். அந்த பள்ளி தாளாளருக்கும் இவனுக்கும் சண்டை. அவன் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்தது கூட கிடையாது, அந்த பக்கம் வந்தது கூட கிடையாது, அவனுக்கும் அந்த இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அந்த பள்ளி தாளாளர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வழக்கு இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு, இவனை எப்படியும் அந்த வழக்கில் சிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு மொட்டை கடிதாசி போடுறாரு.
ஓஹோ.
இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த மாதிரி பண்ணிடுவேன், ஒய்ஃபையும் குழந்தையும் பண்ணிடுவேன், இப்போதைக்கு சுரேஷ் இந்த சோன் சொன்ன அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் போட்டு ஒரு லெட்டர் போட்டுட்டான். அந்த லெட்டரை வாங்கினோடனே போலீஸ் சுதாரித்து நேராக அந்த சுரேஷ் அட்ரஸ் தேடி வீட்டுக்கு போயிட்டாங்க. போனேன், சார் நான் பண்ணவே இல்லை சார், இதே மாதிரி தான் போன மாதம் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாங்க வேற ஒரு கேஸில், யார் பண்ணான்னு எனக்கு தெரியல சார், நான் மொட்டை கடிதாசி போடுறோம், ஃபோன் நம்பர் அட்ரஸ் தான் போடுவானா சார்னு இருக்கான். அப்புறம் போலீஸை விசாரித்து பார்க்குறப்ப யார் பண்ணாங்கன்னா கடலூரை சேர்ந்த ஒரு பள்ளித்தாளாளர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அரெஸ்ட் பண்ண அது எப்படின்னா, அது இந்த வழக்கில் அவனை சேர்க்க வைக்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், அந்த அதனால வழக்கு அதில் அவங்க கைது பண்ணிட்டாங்க.
ம் ம்.
இப்போ
அப்போ விரைவில் வந்து armstrong
இல்லை, மிக விரைவில் வந்து இந்த கேஸு முடிவுக்கு வந்துடும். உண்மையான ஒரிஜினல் குற்றவாளி என்ன, யார், எதுக்காக பண்ணாங்க, இவங்களுக்கு யார் பணம் கொடுத்தாங்க, இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே மிக விரைவில் வெளியில் வந்துடும்.
பார்ப்போம். கமிஷனர் அருண் அவர்கள் எந்த வகையில் இந்த வழக்கை கையாண்டு குற்றத்தை நிரூபிக்கணும், நேரம் காலம் பேசணும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.